Annai Thagaval Channel இல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேசிய நிதி உள்கட்டமைப்பு மற்றும் மேம்பாட்டு வங்கி, National Bank for Financing Infrastructure and Development கம்பெனியில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா ரெகுலர் பேசிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அறுபத்தி ஆறு அனலிஸ்ட் கிரேடு போஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா ஆல் ஓவர் இந்தியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். First lending operations, lending and project finance முப்பத்தொரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. செகண்டு ஹியூமன் ரிசோர்ஸ் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. தேர்டு அக்கௌண்ட்ஸ் மூணு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபோர்த்து இன்வெஸ்ட்மெண்ட் அண்டு ட்ரெஸரி ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த்து லீகல் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. Sixth information technology and operation ஏழு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஏழாவது அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எட்டாவது ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஒம்பது போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. ஒன்பது corporate strategic partnership and ecosystem development ஏழு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. பத்தாவது கம்ப்ளைண்ட்ஸ் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. கடைசியாக பதினொன்று இன்டர்னல் ஆடிட் ஒரு போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா B E, B Tech, M B A, any post graduate மற்றும் சிஏ முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு இருபத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பத்து வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா பதிமூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. கடைசியாக எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரிட்டன் எக்ஸாம் மற்றும் இன்டர்வியூ மூலியமாக ஆளுங்களை தேர்ந்தெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டில் எக்ஸாமினேஷன் சென்டர் சென்னை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். எஸ்டி, எஸ்சி, ஃபிசிக்கலி சேலஞ்சு கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் ஃபீஸு நூறு, அதர் கேண்டிடேட்டுக்கு online examination fees eight hundred. விண்ணப்பிக்க கடைசி நாள் பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.